ஜேவிபியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகத்தில் என மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஜேவிபியினரே அன்று மின்சார சபை சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமூலத்தை எரிப்பதாகவும் தீமூட்டிக் கொள்வதாகவும் தெரிவித்தார்கள். ஆனால் இன்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை கொலை செய்வதாக கூறுகின்றனர். அரசாங்கம் ஒரு வருட காலத்தை வீணடித்தது. ஒரு வருடத்துக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. கூறிய பொய்களை மறைப்பதற்காக மேலும் மேலும் பொய்களை சொல்கின்றனர். இன்னும் நான்கு வருடங்கள் இவ்வாறு அரசாங்கம் செல்வதென்றால் மக்கள் அதற்கான பதிலை எதிர்காலத்தில் வழங்குவார்கள். எனது தந்தையின் பாதுகாப்பை குறைத்தது மற்றும் தந்தைக்கு எதிராக மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளும் எதிர்ப்பு அரசியலின் செயற்பாடாகவே நாம் நோக்குகிறோம். எமக்கு கிடைத்த அழைப்புக்கே ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டோம். இவை ஜனநாயகத்தின் செயற்பாடாகும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே சமீபத்தில் தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளார். இந்த நிகழ்வில் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் வெராச்சியும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதியை சந்தித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே அவரது நலம் விசாரித்து சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி கடந்த பதினோராம் திகதி தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்துக்கு குடிபெயர்ந்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை இல்லாது செய்து சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையால் புதன்கிழமை நிறைவேற்றப்பட்டது. அதன்படி சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது பல அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் மஹிந்த ராஜபக்சவை சென்று சந்தித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.